என்ன பண்ற தண்ணியை ஃபுல்லா? சேட்டைக்காரி. பின்னங்கால் பின்னங்கால் நினச்சிக்கோ. மீனா, நீ நினைக்க நினச்சிக்கோ. மீனாந்தோ நினச்சிக்கோ. அம்மா ஒன்றும் சொல்ல நினச்சிக்கோ. நினைக்க போறியா? விளையாடு, விளையாடு, ஒன்றும் சொல்ல மாட்டாம்மா. இந்தா. யோசிக்காத, அம்மா திட்ட மாட்டாவா? என்னடி, கரண்ட் இல்லை. யோசிக்காத மீனா, விளையாட விளையாண்டுக்கோ. சுஸ்கா விளையாடுதா பாரு. கடிக்க விட, கடிக்க விட, கடிக்காம விளையாடு, கடிக்காம விளையாடு. காலை மட்டும் நினச்சிட்டு வா. வா, தொடச்சிடுதாம்மா. இங்கே வா, இங்கே வா, தொடச்சிடுதாம்மா. மீனாட்சி கூட நினைக்க போறல கேளு. திறக்க மாட்டேன். உள்ளே போய் உள்ள வா. மேல் கை கால் தொடச்சிட்டு போவோம். உருளைக்கிழங்கு. எனது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. என்ன எடுத்த? என்ன எடுத்திருக்க? கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். கீழே வச்சு. மீனாக்கு வேணுமா? சுஸ்கா நல்ல ஆட்டம். ஒரு டப்பு தண்ணி வேஸ்ட் பண்ணியாச்சு கோபு. நல்லா டப்பு தண்ணி ஃபுல்லாக அந்த உள்ளே இறங்கி காலை வச்சு அடித்து மண்டையை ரெண்டு முக்கு முக்கிட்டு, இந்த காக்கா தண்ணிக்குள்ளே குளிக்கும்ல மண்டையை மண்டையை முக்கி, அந்த மாதிரி சின்ன மண்டையை முக்கிட்டு கொண்டு வந்தாச்சு. ஆனால் ஈரம்லாம் இல்லை. உதுத்துட்டு உதுத்து என்னது உதறிட்டு வந்தாச்சு. செட்டக்காரி, வெயில்னு ஆரம்பிக்கல செட்டக்காரி. அவள் அழ போறா வந்து. அந்த பிள்ளை விளையாட்டு சாமான் நேற்று ஃபுல்லாக ஆட்டையை போட்டாச்சு. விளையாட்டு சாமான் உள்ள கை ஃபுல்லாக. கத்திரிக்காய், கத்திரிக்காய் எதுக்கு? வந்து அழுவா அக்கா. அக்கா வந்தால் அழுவாள். பிளாஸ்டிக் வாளியை உடைச்சாச்சு. ஆச்சி இந்த கப் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்க போய். அச்சு, பொட்டேட்டோ வேண்டாமா? சுஸ்கோ சாப்பிட்டுட்டு இருக்கா பொட்டேட்டோ. மீனாட்சி ஒன்று எடுத்துக்கோ, சுஸ்கோ ஒன்று எடுத்துக்கோ. பாவம். ஆனால் ஆச்சி வாங்கி தரேன் உனக்கு. தூக்கிட்டே வந்துட்டா பாரு. வெங்காய கூடையவே. இது என்ன இருக்குது? பிள்ளை பாரு. காய்கறி எல்லாம் கேட்காத. டெய்லி இதே வேலை.